கஜேந்திர மோக்ஷம் பெருமாள் கதை. வைகுண்டம். ஆதிசேஷனின் மேல் அமைதியாக அமர்ந்திருக்கும் திருமால், பொன்னான ஆபரணங்கள், புனித ஒளிவீச்சு, பின்னணி விண்மீன்கள், தேவர்கள் கைகளை கூப்பி வணங்குகிறார்கள். மலைக்குள் அழகான தாமரை குளம், யானைகள் குடும்பமாக நீரில் விளையாடுவது, தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கும், பறவைகள், பட்டாம்பூச்சிகள் பறப்பது, அமைதியான இயற்கை சூழல். குளத்தில் திடீரென ஒரு பெரிய முதலை கஜேந்திரனின் காலை கடித்துப் பிடிக்கும். யானை வலியுடன் போராடுகிறது. தண்ணீர் சிதறுகிறது. அருகில் இருக்கும் விலங்குகள் பயந்த முகத்துடன் பார்க்கின்றன. வானத்தை நோக்கி தும்பிக்கையால் தாமரை பூவை உயர்த்தி வைத்திருக்கும் யானை கண்களில் கண்ணீர் வழிகிறது. மேல் வானத்தில் தெய்வீக ஒளி, மலை பின்னணி, பக்தி உணர்ச்சி நிறைந்த காட்சி. வைகுண்டத்தில் இருந்து கருணையுடன் எழும் திருமால் கருடன் வாகனத்தில் புறப்படுகிறார். கையில் சக்கரம், சங்கு, முழு உடல் தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கிறது. தேவர்கள் வணங்குகின்றனர். கருடன் மீது வேகமாக பறந்து வரும் பெருமாள் சக்கரத்தை எறிந்து முதலை மீது அடிப்பது. முதலை ஒளிவீச்சுடன் அழிந்து விடுகிறது. கஜேந்திரன் பக்தியுடன் பார்க்கிறான். தண்ணீர் முழுவதும் பிரகாசமாகிறது. கஜேந்திரன் தும்பிக்கையில் தாமரை பூ வைத்து பெருமாளுக்கு முன் வணங்குகிறான். பெருமாள் கருணையுடன் ஆசீர்வதிக்கிறார். முதலை ஒரு தெய்வீக உருவமாக மாறி விடுதலை பெறுகிறது. எல்லா இடமும் ஒளியால் நிரம்பியிருக்கிறது. அழகான கோவில் காட்சி. பெருமாள் சிலை பூமாலையால் அலங்கரிக்கப்பட்டது. தீபங்கள் ஒளிர்கின்றன. பக்தர்கள் வணங்குகிறார்கள். மேல் எழுத்து பெருமாளை அழைத்தால் அவர் உடனே வருவார்.